Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறதுங்க ஒரு அருமையான பண்ணை நிலம் ப்ளஸ் கமர்ஷியல் லேண்டுங்க. இது கமர்ஷியல் லேண்டுன்னு சொன்னால் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா 3 ஏக்கர் 30 சென்ட் நல்ல தார் ரோடு பாயிண்டில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து வீட்டு மனைகள் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடங்க. நல்லா ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 300 அடி குறையாமல் இருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா பஸ் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 300 350 மீட்ரு அவ்வளோதாங்க வரும். அதனால் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இது நம்ம வீட்டு மனையாக பிரித்து நம்ம லேஅவுட் போட்டோம்னாக்கா, அப்ரூவல் டிடிசிபி வாங்கி போட்டோம்னாக்கா நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. பாருங்கள், இந்த லேண்டு ஒட்டியே நிறைய வீடுகள் இருக்குங்க. வீடுகள் பக்கத்துலேயே தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா மெயின் ரோட்டுக்கும் பஸ் ரோட்டுக்கும் பக்கம். அதனால் பாருங்கள், இடம் பிடிக்குதுனாக்கா நம்ம டைரெக்டாக சைட் விசிட்டிங் வந்து பார்த்துட்டு ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். பாருங்கள், கம்ப்ளீட் வீடுகள் உள்ள ஏரியா. இந்த வீடுகளுக்கும் அப்படியே பேக் சைடில் இருக்குது. ஏன் சொல்கிறோம்னா இதில் பெரிய அளவில் செலவு இல்லைங்க. ரோடு மட்டத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 அடி நல்லா ஹைட் உயரமாகவும் இருக்குது. அதனால் அப்படியே லெவல் பண்ணோம்னா போதும். வேறு மண் எக்ஸ்ட்ரா கொட்டணுன்றது அவசியம் இல்லைங்க. ரோடு மட்டத்துக்கு மேலேயே இருக்குது. அதனால் அந்த செலவெல்லாம் குறைவுங்க. ஏன்னா நம்ம வீட்டு மனை போடும்போது நல்லா ரோடு பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், வர கஸ்டமருங்களுக்கும் பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இடம் அதுக்கு தகுந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 3 ஏக்கர் 30 சென்ட். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. சேலம் சிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா டவுன்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 கிலோமீட்டர் தொலைவு தான் வருங்க. அதாவது எந்த ரோடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் டவுன்லேருந்து சென்னை பைபாஸ் வந்து பொன்னம்மாப்பேட்டை கேட்டுங்க. அதுலேருந்து லெஃப்ட் சைடு திரும்பினோம்னா நேராக வலசையூர் போகிற மெயின் ரோடு வீராணம் அடுத்த தைலானூர் பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. அதனால் ரோட்டுக்கும் ரொம்ப பக்கம். அடிக்கடி பஸ்ஸு இருக்குது இந்த ரோட்டில். School bus, college bus, town bus போன்ற எல்லா பஸ் வசதி இருக்குது. ஆட்டோ வசதி, அடிக்கடி ஆட்டோ வசதி இருக்குங்க. 2 நிமிஷத்துக்கு ஒரு ஆட்டோ இந்த வழியாக அடிக்கடி போயிட்டே இருக்கும். அதனால் போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆட்டோவில் போய்க்கலாம், பஸ்ஸில் போய்க்கலாம், எதில் வேணாலும் போய்க்கலாம், வந்துக்கலாங்க. அதனால் ரொம்ப சௌகரியம். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம்னாலும் ஃப்யூச்சரில் நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும்.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலம் வீட்டு மனைக்கு அமைக்கிறதுக்கு ஏற்ற அருமையான இடங்க. டவுனுக்கு பக்கம். இதெல்லாம் போட்டோம்னா சீக்கிரமாக சேல் ஆகிடுங்க. நம்ம வேலை செஞ்சிட்ருக்கும் போது பாதிக்கு மேலே புக்கிங் ஆகிடுங்க. அந்த மாதிரி இடம் பாருங்கள். இடம் பிடிக்குதுனாக்கா கால் பண்ணுங்கள், நேராக வாங்க, சைட் விசிட் பார்ப்போம். பார்த்துட்டு டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். மற்றபடி நம்மளுடைய வியூவர்ஸ் தான் சப்ஸ்கிரைபர் தான் லேண்டு ஏதாவது விற்கணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். நம்ம நல்ல முறையில் வந்து ஒளிப்பதிவு செய்து கொடுத்து நல்ல முறையாக செல் பண்ணி கொடுத்துடலாம். அது இல்லாமல் டைரெக்டாக நம்மகிட்ட பையர்ஸ் இருக்காங்க, நேரடியாக காண்பித்தும் விற்பனை செய்து கொடுத்துர்லாங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னாக்கா சுமார் அகலம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 40 அடி 45 அடி அகலம், நல்லா அகலமான பாதை. சென்டரில் தார் ரோடு இருக்குது. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த பக்கம் ஒரு 15 அடி, இந்த பக்கம் ஒரு 15 அடி வரும். கிட்டத்தட்ட 40-45 அடி அகலம், நல்லா அகலமாக இருக்குங்க ரோடு. அதனால் அப்ரூவ்டு கிடைக்கிறதுக்கு எந்த ப்ராப்ளம் இருக்காது, சீக்கிரம் அப்ரூவ்டு கிடச்சிடும். அது மாதிரி நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு பிடிக்குதுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காத சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது வாங்கிக்கலாங்க. அதனால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க, ஆல் பண்ண ஆனில் வச்சுக்கோங்க. ஓகே, வேறு ஏதாவது டவுட்ஸ்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.